கர்த்தர் நல்லவர். அருமையான இந்த நல்ல நாளில் உங்கள் யாவரையும் பார்ப்பதில் மிக்க சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்கள் வீடுகள் தோறும் தேவனுடைய வார்த்தை ஒலித்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த மாசத்துல ஜனவரி தொடங்கி இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், திருச்சபைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நேசித்து போஷித்து வழி நடத்தி காப்பாற்றி வருகிறார். அதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதோட செய்தியினுடைய சாராம்சம் என்னன்னு கேட்டிங்களாக்க, மூழ்கி விடாதே மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூழ்கி விடாதே மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் 27வது அதிகாரம் 44வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இவ்விதமா எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஆமென், அல்லேலூயா. 276 பேர் செஞ்ச பயணம், 4 நாள் சூரியனே கிடையாது, சாப்பாடு கிடையாது. அவங்கவுங்க அந்த பயணத்தில் பெருங்காற்று, கொண்டல் காற்று, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவங்க போராட்டமான சூழ்நிலையில தான் தேவனாகிய கர்த்தர் அவர்களை வழி நடத்தி அந்த 27வது கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்விதமாக எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளை ஆண்டவர் ஜனவரி மாதத்தில் புதிய வருஷம் 2024 கர்த்தர் நடத்தினார். இப்பொழுது 24 ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்கும் கர்த்தர் நடத்தி வந்துட்டார். இந்த வருஷத்தில் கடைசி வாரம் இதுதான். இந்த வாரத்தில் தேவன் நம்மளை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்தி வைத்திருக்கிறார், பலப்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால நீங்க மூழ்கி போயிடாதீங்க, மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூழ்கி போயிடாதீங்க. அப்படி என்ன பாஸ்டர் நீங்க என்ன மூழ்கி போயிடாதீங்க, எப்படி நாங்கள் மிதக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்களேன், நிச்சயமாக அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் அந்த 27வது அதிகாரத்திலே, கப்பற்சேதனை அல்லாமல் பிராணச்சேதனம் ஒன்று வராது அப்படின்றார். நிச்சயமாக அந்த தேவனுடைய மனுஷரே அந்த தூதனை பவுலுக்கு தரிசனமாய் சொன்ன வார்த்தை. அதை போலத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்தார். ஸ்தோத்திரம். அந்த பாதைகளெல்லாம் நீங்கள் நினைச்சு பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் ஒவ்வொரு நாளும். எத்தனை ஜனங்கள் ஜனவரியில் தொடங்கினவங்க இந்த டிசம்பரில் இல்லைன்னு தெரியுங்களா? நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க இறந்து போயிட்டாங்க, நம்ம நண்பர்கள் வட்டாரத்தில் சேர்ந்தவங்க இறந்து போயிட்டாங்க, நம்முடைய திருச்சபையின் வாயிலாக அநேக ஜனங்கள் இறந்து போயிட்டாங்க. அநேக காலையில் எந்திரிச்ச உடனே வாட்ஸ்அப்பை பார்க்கும்போது யார் யார் இருந்திருக்கா, யார் யார் போயிருக்கான்னு முதல் செய்தி பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நிற்பது கர்த்தருடைய கிருபை. ஒரு ஆமேன் சொல்லலாமா? ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர். ஆமேன். அதனால தான் நான் சொல்றேன், மூழ்கிறாதீங்க, மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதுல இருந்து பார்க்கும் பொழுது, முதலாவதாக கடனில் மூழ்கிறாதீங்க. நீதிமொழிகளுக்கு எழுதின புஸ்தகம் 22வது அதிகாரம் 7வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. இன்னைக்கு அநேக ஜனங்கள் கடனை வாங்கிறாங்க.
குழுவில் வாங்கிறாங்க, லோனில் வாங்கிறாங்க. அவங்க தன்னுடைய ஆசைகள் எல்லாம் அவங்க ஒவ்வொரு நாளும் கட்டி வைத்து அதை லோனாக கட்டி முடிக்கிறார்கள். தங்களுடைய ஆசைக்கு, தங்களுடைய விருப்பங்களை அவங்களால செய்ய முடியலை. காரணம், அந்த கடன் என்ற ஒரு பாரத்தில் மூழ்கி இருக்கிறாங்க அநேக ஜனங்கள். அன்றாடு மக்கள் பாருங்கள், ஒரு 500 ரூபா 300 ரூபாய்க்கு வேலை பார்க்குறவங்க டெய்லி 200 ரூபா குழு கட்டணும், அல்லது பேங்க் லோன் கட்டணும், அல்லது வட்டி கட்டணும், அல்லது தவணை கட்டணும். இன்னைக்கு அநேக ஜனங்கள் பிசாசானவன் ஜனங்களை வஞ்சித்து ஏமாற்றி எப்படியாவது இந்த ஜனங்களை பாரத்தை சுமக்க வேண்டும், சுமைகளை இவங்க மீது அதிகமாய் சுமக்க வேண்டும், இவங்க எழும்பி விடக்கூடாது என்று பார்வோன் அன்னைக்கு அடிமைப்படுத்தினது போல இந்த கடன் என்று சுமை அவர்களை அதிகமாக இருக்கிறது. எனக்கு அன்பு, இதனால் அநேக குடும்பங்கள் சீரழிந்து விட்டது, அநேக குடும்பங்கள் பிரிஞ்சு போயிட்டாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்துல கடைசி வாரம் இதுல தேவன் உங்களை நடத்தி வந்தார் பார்த்தீங்களா? உங்களை கரம் பிடித்து உங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்து, பிள்ளைகளை நன்றாய் கவனித்து, தேவையான வசதிகள் செய்து, தண்ணீர் கொடுத்து, உணவு கொடுத்து, ரட்சிப்பு கொடுத்து, மீட்பு கொடுத்து, உங்களை விலையேற பெற்ற ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்தார் பார்த்தீங்களா? அதற்கு நீங்கள் நன்றி சொல்லணும். இந்த கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் அநேக ஜனங்கள் போயிட்டாங்க. அந்த கடனில் நீங்கள் மூழ்கி விடக்கூடாது, மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். சங்கீதம் 37:21 எழுதப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாம போகிறான், ஆனால் நீதிமானோ இறங்கி கடன் கொடுக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான பிள்ளைகளே, நீங்கள் நானும் கடன் வாங்குவது மிக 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 சுலபம். ஆனால் அதை கொடுக்க நம்ம திராணி இல்லைன்னா நம்ம படுத்திருக்க பாயை அவன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான பிள்ளைகளை, கடனை பார்த்து பயப்படாதீங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இந்த நம்ம மூழ்கிடுவோம். கடன்ற ஒரு பாரத்தில் மூழ்கிட்டோம்னா நம்மளால் மிதக்க முடியாது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கடன் என்ற பாரம் சுமைகள்லேருந்து நீங்கள் மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட இதிலிருந்து நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் வருமானம் 10,000 ரூபாய் அப்படின்னா அந்த 10,000 ரூபாய்க்குள்ள சரௌண்டிங்குள்ள நீங்கள் செலவழித்து மீதம் எடுக்க முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா அப்படியே ரன் பண்ண நீங்கள் பழகிக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. அநேகர் இஎம்ஐ கட்டுறீங்க, அநேகர் லோன் கட்டுறீங்க, அநேக காரியங்கள் மருத்துவமனைக்குன்னு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு செலவுறாங்க, மாத்திரை மருந்துக்குன்னு ஒரு செலவு படுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாரம் நம்மளை அழுத்தி விடும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஜனவரி மாதம் தொடங்கி இந்த நாள் மட்டும் கர்த்தர் கிருபையாய் நடத்தி வந்திருக்கிறார். கடன் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியாது. ஐயோ 30ஆம் தேதி ஆயிடுச்சே, அடுத்து 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி ஆகணுமே, கட்டணுமே, வட்டி கட்டணுமேன்னு உங்க நாக்கில் தூக்கம் வராது. ரெண்டாவது, உங்களுக்கு சாப்பாடு எடுக்காது, டயத்துக்கு நீங்கள் சாப்பிட முடியாது. கடைங்காரன் வந்துருவானோ, என்னமோ சொல்லிடுவானோ, ஏது சொல்லிடுவானோன்ற உங்களுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பு அதிகமாகும். மூன்றாவது, சரியான தூக்கம் வராது, பசி எடுக்காது. நாலாவது, உங்களுடைய மனநிலை குழம்பி போயிடுவீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மூழ்கி போயிடக்கூடாது, மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டாவதாக, கண்ணீரில் மூழ்கிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், கடனில் மூழ்கிறாதீங்க. ரெண்டாவது, கண்ணீரில் மூழ்கி விடக்கூடாது. எரேமியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 17வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என் கண்ணிலிருந்து இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக கண்ணீரில் நீங்கள் மூழ்கிடக்கூடாது. பாருங்களேன், நம்ம எவ்வளவுதான் தண்ணீர் குடித்தாலும், எப்படித்தான் நம்ம கண்ணீரை அடக்கி வச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பாரங்கள், விடுதலை இல்லாத நேரங்கள், ஒரு அழுத்தமான காரியங்களை பார்க்கும் பொழுது உங்கள் கண்ணீரிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகர் அழுது கொண்டே இருக்கிறாங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க. என் பிள்ளைக்கு முடியலையே, நான் என்ன செய்வது? என் பிள்ளைக்கு திருமணம் ஆகலையே, நான் என்ன செய்வது? என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கலையே, நான் என்ன செய்வது? நானும் என் பிள்ளைகளும் குடும்பமும் வீடு இல்லாமல் தவிக்கிறோமே, என்ன செய்வது? இன்னி ஒரு அடி நிலம் கூட வாங்கலேன்னு தவிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கிறீங்க. மனிதர்கள்ட்ட சொல்லாதீங்க. அவங்க போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் உங்களை பற்றி அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஆள்கிட்ட போய் சொல்லுவீங்க, அவங்க 4 பேரை வச்சுக்கிட்டு பேசுவாங்க. ஆனால் என் தேவ சமூகத்தில், என் ஆண்டவராய பாதத்தில் உட்கார்ந்து கண்ணீர் அவர் சமூகத்தில் ஊட்டுங்க, அவர் சமூகத்தில் கண்ணீர் சிந்துங்க, கர்த்தரை நோக்கி அழுது கெம்பீரிங்க, துதிங்க, துதித்து பாடுங்க. கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய விடுதலையும் இந்த வருஷத்தில் கடைசியில் கர்த்தர் உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஜனங்கள் தன்னுடைய எல்லா விஷயங்களையும் யாரோ ஒருவரை கொஞ்ச நாள் அவங்கள்ட்ட பேசணும்னு அவங்கள்ட்ட போய் சொல்லிடுறாங்க. ஆனால் அதோட முடிவு அவங்கள நிராகரிக்கிற தன்மைக்கு ஓடி வந்துடும். எனக்கு அன்பானத்தினுடைய பிள்ளைகளே, முதலாவது நீங்கள் கடனில் மூழ்கிறாதீங்க. ரெண்டாவது சொன்னேன், கண்ணீரில் நீங்கள் மூழ்கிறாதீங்க, அழுதுகிட்டே இருக்காதீங்க. நீங்கள் ஏன் அப்படின்னா, நீங்கள் அழுக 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 உங்களுடைய சரீரம் ஒடுக்கப்படும், உங்களுடைய சரீரத்தின் எடை குறையப்படும், பயங்கரமான ஒரு மனநோவுல கூட நீங்கள் பாதிக்கப்படலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, அதுலேருந்து நீங்கள் விடுதலை ஆகணும், அதுலேருந்து நீங்கள் சுகம் பெறணும். அதுலேருந்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நீங்கள் திரும்பும் பொழுது எரேமியா 31:16 எழுதப்பட்டிருக்கிறது, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பெற்ற தகப்பன் தாயும் கைவிட்டாலும் என் ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லலாமா? ஒரு நாளும் கைவிட மாட்டார்.
நம்மளை என்னைக்கு என் தாயின் கற்பத்தில் எடுத்தவர் நீரே என்று தாவீது சொல்லுகிறார். உலக தோற்றத்திற்கு முன்னே நான் உன்னை அறிந்து கொண்டேன் அப்படின்னு எரேமியாவுக்கு சொல்லுகிறார். நிச்சயமாக அப்பேற்பட்ட தெய்வம் இருக்கும்போது ஏங்க அழுகிறீங்க? அழுகாதீங்க. கட்டிலில் படுத்துக்கிட்டீங்க பாரு, அந்த அம்மா அழுது கொண்டே இருக்கிறாங்க. இந்த அண்ணனை பாரு, சேரில் உட்காந்து அழுது கொண்டே இருக்கிறாங்க. அழுகாதீங்க. நிச்சயமாக உங்கள் கண்ணீர், நீங்கள் வடிக்கிற கண்ணீருக்கு கர்த்தருடைய கரத்தில் நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்க, அழுகாதீங்க. அந்த அழுகைன்னா நீங்கள் உங்களுடைய கவலைகள் மேற்கொண்டு மேற்கொண்டு தான் உருவாகும். அதோட முடிவு வேற மாதிரி போய்விடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடனில் மூழ்கிறாதீங்க, கண்ணீரில் மூழ்கிறாதீங்க. இப்படியா யோபு சொல்கிறார், என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். நீங்கள் கண்ணீர் சிந்தினீங்களாக்க உங்கள் நட்பு வட்டாரங்கள், உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய பந்தங்கள் எல்லாம் உங்களை பரியாசம் பண்ணுவாங்க. ஏன் பைத்தியக்கார மாதிரி இவன் அழுதுகிட்டே இருக்கியான், ஏன் அழுதுகிட்டே இருக்கியான், ஏன் கண்ணீர் சிந்திக்கிட்டே இருக்கியான், ஏன் இப்படி இருக்கிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இருக்கிறேன் அப்படி சொல்லி புலம்பி நம்மளை பரியாசம் பண்ணுவார்கள். ஏன் அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும்? நம்ம கூட நல்லாத்தையும் பேசுவாங்க. அவங்க பாருங்கள், காது குத்துனவங்கள நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு இவங்க காது குத்திருக்காங்கன்னு. மூக்கு குத்துனவங்கள நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதே மாதிரி இன்னும் என்ன சொல்ல போகிறது, எல்லா குத்துனா, ஆனால் நம்மளுக்கு முதுகில் குத்துன மட்டும் ஆள் தெரியவே தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க நேருக்கு நேராக நம்மள்கிட்ட பேச மாட்டாங்க. நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கண்ணீர் ஆண்டுடைய சமூகத்தில் விடுங்க. மற்றவங்ககிட்ட போய் சொல்லாதீங்க. மற்றவங்ககிட்ட சொன்னீங்கன்னாக்கா அது விமர்சனங்கள் அதிகமாகும், கேள்விக்குறிகள் அதிகமாகும். ஏன் செஞ்சார், எதுக்கு செஞ்சார் அப்படின்னு. நல்லா தெரியுங்க. ஒரு பிரச்சனை நீங்கள் கூப்பிட்டு பாருங்களேன், அவங்க வழக்காடுறதுக்கு நீதிபதியாக வருவாங்க. அல்லது அவங்கள ஒரு பிரச்சனை கூப்பிட்டீங்களாக்க நியாயம் சொல்கிறதுக்கு நியாயாதிபதியாக வருவாங்க. கண்ணீர் துடைக்கிறதுக்கு என் ஆண்டவர் மட்டும்தான் வருவார். ஆமென். மகனே அழாதே. அன்னைக்கு நாயின் ஊர் விதவினுடைய பாருங்க, எல்லா ஊருக்கு உள்ள ஊர்லேருந்து கொட்டை அடிச்சுக்கிட்டு பாடியை தூக்கிக்கிட்டு ஊரை விட்டு வெளியே வர்றாங்க. இயேசு கிறிஸ்து இந்த வந்து ஊருக்குள்ளே போகிறாரு. அப்போதே மகளே அழாதே, கர்த்தர் பாடையை தொட்டார், மரித்தவன் உயிரோடு எழுந்தான். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் எதெல்லாம் மரித்து போய் கிடக்கிறதோ, கடன் ஒரு மரணம், கண்ணீர் ஒரு மரணம், இப்படிப்பட்ட வியாதி ஒரு மரணம், பயம் ஒரு மரணம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை மூழ்கி போக அல்ல, மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் தொடர்ந்து மகிமைப்படுவதாக. மூன்றாவதாக கவலையிலேயே மூழ்கிறாங்க ஒரு சில ஜனங்கள். நீதிமொழிகள் 12:25 எழுதப்பட்டிருக்கிறது, மனுஷனுடைய இருதயத்துள்ள கவலை அதை ஒடுக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கவலை, ஏப்பா சாப்பிட்டியா? என்னத்தான் நான் சாப்பிட்டேன். ஏப்பா வேலைக்கு போகலையா? என்னத்தப்பா நான் வேலைக்கு போனேன். ஏப்பா படிக்கலையா? நான் என்னத்தப்பா படிச்சேன்னு சொல்லி கவலை. எல்லா ஜனங்களையும் ஏதோ ஒரு வகையில் கவலையோடு சிக்கி இருக்கிறாங்க. சிறிய பயல்கிட்ட கேளுங்க, சின்ன பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, அது ஒரு கவலையை சொல்லும். அல்லது நாளைக்கு மரிக்க போகிற ஒரு தாத்தா பாட்டிகிட்ட கேளுங்க, அவங்க ஒரு கவலையை சொல்லுவாங்க. என் ஆண்டவர் சொல்லுகிறார், கவலையில் நீங்கள் மூழ்கிறாதீங்க, கவலையிலிருந்து மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது.
அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அந்த மரியாள், மார்த்தாள், லாசருடைய குடும்பத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 10:41 எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு ஆண்டவரே சொல்றார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ ஏன் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிற, கலங்காத அப்படின்னு சொல்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தை உங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரெல்லாம் கேட்குறாங்களோ அதை குறித்த கவலைப்படாதீங்க. பொம்பளை பிள்ளை வச்சுருக்கிறீங்களா, சந்தோஷப்படுங்க. இன்றைக்கி அநேகர் பொம்பளை பிள்ளைய வச்சுட்டுன்னு வேதனைப்படுறாங்க. பொம்பளை பிள்ளை பெற்றுட்டு நான் என்ன பண்ணுறது, நகை வேறு 56,869 ரூபா போயிடுச்சு, அதனால என்ன இருக்குது, 1 லட்சம் போனால் கூட அதற்கு வேண்டிய தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பார். ஏன்னா வானமும் அவருடையது, பூமியும் அவருடையது. இதுதான் கர்த்தர் மேலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கை. இப்போ 50 வருஷத்துக்கு முன்னால் கேட்டு பாருங்க, நான் பிறக்கும் போதெல்லாம் நகை 100 ரூபா தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 100 ரூபாய் அவங்களால கொடுத்து வாங்க முடியாது. ஏன் அந்த நகைக்காக பெண் பிள்ளைகளை குறித்து நீங்கள் பாரப்படாதீங்க. தேவன் கொடுத்த பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தான். உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால கவலைப்படாதீங்க. அது மாதிரி வியாதியோடு இருக்கிறவங்க, வேதனையோடு இருக்கிறவங்க, எங்களை ஒதுக்கி வச்சு பார்க்குறாங்கங்க, எங்களை தள்ளி வச்சு பார்க்குறாங்கங்க, எங்களை குத்தி விட்டு பார்க்குறாருங்க சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் அப்படின்னா 1 பேதுரு 5:7 எழுதப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமேன், ஆமேன் சொல்லுங்க. இந்த வருஷத்துல கடைசி வாரத்தில் நீங்கள் நானும் வந்திருக்கிறோம். இந்த வாரத்தை உங்களை குடும்பத்தையும் நம்முடைய திருச்சபைகளையும் தேற்றுவதாக. ஹல்லேலூயா. மூழ்கி போயிடாதீங்க, மிதக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதுலேருந்து? கடனிலிருந்து மூழ்கிடாதீங்க, கண்ணீரிலிருந்து மூழ்கிடாதீங்க, அடுத்து கவலையிலிருந்து மூழ்கி போயிடாதீங்க. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு அழைத்த தேவன், நடத்தின தேவன் தொடர்ந்து உங்களை வருகிற 2025ஆம் ஆண்டு புதிய வருட ஆராதனைக்குள்ள நீங்கள் நானும் கடந்து போகும்போது இதெல்லாம் மூழ்கி விடாதபடிக்கு நீங்கள் நானும் மிதக்க கற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை என்னோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் அதை பார்ப்பீர்கள். எத்தனை சுனாமி வரட்டும், எத்தனை வெள்ளங்கள் வரட்டும், எத்தனை நிலச்சரிவுகள் வரட்டும், எத்தனை பூகம்பங்கள் வரட்டும், மூழ்கி போயிடாதீங்க, மிதக்க கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் கரங்களை பிடித்து தூக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? ஏன் கண்ணீர் விடுறீங்க? ஏன் துக்கப்படுறீங்க? கர்த்தர் உங்களுக்கு ஏண்டிய ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். எந்த நேரத்திலும் எல்லா நேரத்திலும் இருக்கிற ஒரே ஒரு நபர்னா அது நம்முடைய ஆண்டவர் தான். நம்ம பெத்தவங்க நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்க சில வேலையில தள்ளி இருக்கலாம். நம்ம கூட பிறந்தவங்க நம்மளோடே இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்களும் சில வேலைகளில் தள்ளி இருக்கலாம். ஆனால் என் ஆண்டவர், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன். அவர் மரண பரியந்தம் இந்த 2024 தொடங்கி இந்த டிசம்பர் மாதம் கடைசி வாரத்தில் கர்த்தர் உங்களை நடத்தின தேவன் இந்த 2025ஆம் ஆண்டிலே தொடங்கி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் திருச்சபைகளையும் கர்த்தர் உங்களை நேர்த்தியாய் சரியாய் நடத்துவார் என்று சொல்லி நான் இந்த வாழ்த்து செய்தியை உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணலாமா? அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, தகப்பனே, இந்த ஜனவரி மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் ஒரு கடைசி வாரத்தில் கொண்டு வந்து நிறுத்தி தேவ சத்தத்தை கேட்கும்படி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் மூழ்கி போகிறவர்கள் அல்ல ஆண்டவரே, நாங்கள் மிதக்க கற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடனில் மூழ்கிறாதபடிக்கு, கண்ணீரில் மூழ்கிறாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம், கவலையில் மூழ்கி விடாதபடிக்கு நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. சிலர் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டினாங்க, சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டினாங்க. நாங்களோ ஜீவனோட நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களிலும் குடும்பங்களிலும் ஒரு சுமைகள் மாறட்டும், பாரங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடுங்க. இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தில் கெஞ்சி நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். உங்களிடத்திலிருந்து அநேக ஜெப குறிப்புகள் எங்களுக்கு வருகிறது. நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஊழியங்களுக்காக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you Lord. Amen.